ஓம் அகிலாண்டேஸ்வரியே போற்றி, அகிலத்தை ஆள்பவளே போற்றி போற்றி. நல்லதே நினைப்போம், நல்லதே விதைப்போம். அம்மன் அருள்வாக்கு குழந்தைகளுக்கு இந்த அம்மன் தாயின் ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.
நாளை வெள்ளிக்கிழமை விடியலில் நீ எனக்காக தீபத்தை ஏற்றுவாய் அல்லவா? என் தங்கமே, நிச்சயமாக உன்னுடைய தீபத்தில் நான் ஒளிக்காட்சி தரப்போகிறேன் என்பதோடு நான் நிற்கவில்லை. நாளை உன்னோடு தான் முழுவதும் நான் இருக்கப் போகிறேன். இனி உன் இல்லத்தில் நான் எப்பொழுதுமே வாசம் செய்ய போகிறேன். என் குழந்தையின் கஷ்டங்கள் அதிகரித்து கொண்டே செல்வதால் உன்னுடைய கஷ்டங்களை எல்லாம் நான் உடனே உன்னோடு இருந்து போக்கி தர வேண்டும் என்று முடிவெடுத்து விட்டேன். உன்னுடைய கஷ்டங்களுக்கு எல்லாம் ஆணிவேர் எங்கே இருக்கிறது என்று நான் கண்டுபிடித்து அனைத்தையும் உன்னுடனே இருந்து சரி செய்து தந்துவிட்டு தான் இனி உன் தாயானவள் மற்ற வேலைகளை பார்க்க போகின்றேன். என் குழந்தையின் மனவாட்டங்களும் குழப்பங்களும் நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே சென்று கொண்டிருக்கிறது. என் குழந்தை ஒரு நாளும் கஷ்டத்தில் இருந்து விடுபடுவது போல இந்த தாய்க்கு தோன்றவில்லை. நீ தினம் தினம் அதிக கஷ்டங்களில்தான் சென்று கொண்டிருக்கின்றாய். ஒருபோதும் இந்த கஷ்டத்தில் இருந்து விடுபட உன்னால் முடியவில்லை. ஏன் என் குழந்தைக்கு இத்தனை கஷ்டங்கள், ஏன் என் குழந்தைக்கு இத்தனை சோதனைகள் என்று உன் தாயானவள் மனம் வருந்தி வந்திருக்கிறேன். நான் உன்னோடே இருந்து அனைத்தையும் சரி செய்து தந்துவிட்டு உனக்கான இனி எந்த ஒரு சோதனைகளும் உன்னை வந்து தாக்காமல் என்ன செய்ய வேண்டுமோ அதை நான் செய்துவிட்டு தான் செல்லப் போகிறேன். என் தங்கமே, நாளை காலை என் குழந்தைக்கு நல்ல செய்தியோடு தான் உன்னுடைய விடியல் நிச்சயமாக தொடங்கப் போகிறது. அதிலும் சிறப்பான வெள்ளிக்கிழமை நிச்சயமாக உனக்கு நல்ல விடியலை உன் தாயானவள் நான் தருவேன் என்று உறுதியளிக்கிறேன். என் குழந்தையே, எந்த ஒரு நல்ல செய்தி உன் வாழ்க்கையில் கிடைக்க வேண்டும் என்று காத்திருந்தாயோ அந்த செய்தியை நான் கொண்டு வரப்போகிறேன். என் தங்கமே, நீ இதுவரை அனைத்து துன்பங்களையும் அனுபவித்த போது எல்லாவற்றையும் இனிமேல் மறந்துவிடு. நீ துன்பங்களை அனுபவித்த காலம் எல்லாம் உனக்கு முடிய போகிறது. அதை பற்றி இனிமேல் கவலை கொள்ளாதே. அது உனக்கான பாடத்தை கற்று தந்திருக்கிறது. அந்த பாடத்தில் என் குழந்தை இப்பொழுது நல்ல தேர்ச்சியை பெற்றுவிட்டாய். இனி உனக்கு மகிழ்ச்சி மட்டும்தான் காத்து கொண்டிருக்கிறது. கவலைப்படாதே கண்ணே. உன்னுடைய வாழ்க்கையில் இனி நீ எத்தனை முறை கீழே விழுந்தாலும் உன்னை உயர்த்திவிட உன் தாயானவள் நானும் உன்னுடைய அனுபவங்களும் கை கொடுக்கும் என்பதை மறந்துவிடாதே.
உனக்கு இதுவரை கிடைத்த அனுபவங்களில் இருந்து ஓரளவுக்கு நீ வாழ்க்கை பாடத்தை நன்றாகவே கற்றுக்கொண்டு விட்டாய். என் குழந்தையே, நாளை காலை நிச்சயமாக நல்ல செய்தியோடு தான் வருவேன். உன்னுடைய உள்ளம் நிச்சயமாக மகிழ்ச்சி அடையும். நம் தாயானவள் நம்மோடு இருக்கின்றாள் என்ற உன்னுடைய அந்த சந்தோஷமும் நான் உனக்கு தரப்போகின்ற நல்ல செய்தியும் சேர்ந்து நிச்சயமாக நாளை உனக்கு மிக சிறப்பான நாளாக அமையப் போகின்றது. என் குழந்தையே, உனக்கான நல்ல வாழ்வினை நான் காட்டப் போகின்றேன். நீ என்னை துணையாக எண்ணும் போது உன் வராகி அம்மா நான் உன்னை எப்படி கைவிட்டு விடுவேன் என்று நினைக்கின்றாய்? நான் என்றுமே வாக்கு தவற மாட்டேன். என்னுடைய வாக்கு ஒரு காலமும் பொய்க்காது. நீ எப்படி சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று உன் மனதிற்குள் ஆசைப்பட்டு கொண்டிருக்கிறாயோ அப்படியேதான் வாழப்போகின்றாய். நீ என் வார்த்தைகளின் மீது முழு நம்பிக்கை வைத்துக்கொள். இந்த தாயானவளின் மீது நீ வைக்கின்ற நம்பிக்கை நிச்சயமாக நீ செய்கின்ற ஒவ்வொரு செயலிலும் உனக்கு நல்லபடியாக நல்ல வெற்றியினை பெற்றுத்தரும். நீ எப்பொழுதுமே கவனத்தோடும் கொஞ்சம் சிந்தனைகளோடும் செயல்பட வேண்டும். மீதியை உன் தாயானவள் நான் பார்த்து கொள்வேன். உனக்கான அந்த கவனம் என்பது செய்கின்ற காரியங்கள் சரியானதாகவும் அதில் உன் கவனம் சிதறடிக்க கூடாது. எல்லையை அடைய வேண்டும், வெற்றியை தொட வேண்டும் என்று நினைத்துவிட்ட பிறகு அங்கே கவன சிதறல் உனக்கு ஏற்பட்டால் நிச்சயமாக வேறொருத்தர் கவனமாக செய்து முடிக்கக்கூடும் அந்த செயல்களை. அதனால் உன் செயல்களில் நீ கவனமாக இருந்துவிடு. என் தங்கமே, உனக்கான வழிகள் எத்தனை இடத்தில் அடைக்கப்பட்டாலும் அதனை நான் உனக்கு திறந்து வைக்கின்றேன். உனக்கு நல்ல வழியினை நான் காட்டுகின்றேன். அப்படியும் உன் வழிகளை அடைக்க நேரிட்டால் புதிய வழிகளை உண்டாக்கி உன் தாயானவள் நான் உனக்கு தருகின்றேன். உனக்கான புதிய வாய்ப்புகள் எல்லாமே இங்கே உனக்கு கிடைத்துவிடும். நான் எப்பொழுதுமே நீ இருக்கும் சூழ்நிலையை கண்டு நான் பார்த்து கொண்டே இருக்கிறேன் என்று நீ நினைத்து விடாதே. என் தங்கமே, நீ பெரிய பெரிய சிக்கல்களில் எல்லாம் மாட்டிக்கொள்ளாமல் இருப்பதற்கு உனக்கு என்ன செய்ய வேண்டுமோ அதையெல்லாம் நான் செய்து கொண்டுதான் இருக்கின்றேன். நீ இதுவரை சந்தித்த பிரச்சனைகள் எல்லாம் உனக்கு சாதாரணமான பிரச்சனைகள்தான். ஆனால் உனக்கு மிகப்பெரிய பிரச்சனைகள் எல்லாம் உன் வாழ்க்கையில் வந்து சேர வேண்டியதை நான் தடுத்து நிறுத்தி இருக்கிறேன் என்பது உனக்கு தெரியாது. என் தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையில் இது போன்ற பிரச்சனைகளில் இனிமேல் நீ மாட்டிக்கொள்ளாமல் இருப்பதற்கு என்ன வழிகள் இருக்கின்றனவோ அதையெல்லாம் உன் தாயானவள் நான் உனக்கு சொல்கிறேன். என் தங்கமே, நீ இந்த வராகி அம்மாவினுடைய செல்ல குழந்தை அல்லவா? உன்னுடைய ஆசைகளை எல்லாம் நிறைவேற்றுவது என்னுடைய முழு கடமையாக நான் கொண்டிருக்கிறேன். நீ உன்னுடைய கடமையை மட்டும் செய்து கொண்டே இரு. என்ன செய்ய வேண்டுமோ உன் வாழ்க்கையின் வெற்றிக்கு அதை மட்டுமே நீ செய்து கொண்டிரு. உனக்கான பலனை நான் உன் வராகி அம்மா தருகிறேன். என் தங்கமே, நீ அதனை உணரும் தருணம் இப்பொழுது வந்துவிட்டது. இதுவரை அடைந்த அனைத்திற்கும் அனைத்து கஷ்டங்களுக்கும் நிச்சயமாக நான் உனக்கு நல்ல பதிலை தரப்போகிறேன். அதற்காக என் குழந்தையே, நீ எனக்கு நன்றியும் சொல்லப் போகின்றாய். அந்த தருணத்திற்காக தான் உன் தாயானவள் நானும் காத்து கொண்டிருக்கிறேன். தங்கமே, இந்த வராகி அம்மாவை எத்தனையோ முறை பல தடவை நீ சரணடைந்து என்னிடமே நானே கதி என்று நீ கிடந்திருக்கின்றாய். என் தங்கமே, இன்றிலிருந்து உனக்கான நேரம் வந்துவிட்டது என்ற நம்பிக்கையோடு இரு. நாளைய விடியலில் உனக்கான நேரம் இந்த வராகியோடு தான் தொடங்கப் போகின்றது என்பதை மறந்துவிடாதே. உன்னுடைய பொறுமைக்கும் உன்னுடைய சகிப்புத்தன்மைக்கும் சிறந்த பரிசு ஒன்றினை நான் தரப்போகிறேன். அதற்கான பரிசு உனக்கு காத்து கொண்டிருக்கிறது. நீ உன்னுடைய நம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதே. அற்புதங்களை உன் வாழ்க்கையில் நான் எப்போது வேண்டுமானாலும் நடத்தி காட்டுவேன். நாளைய விடியலில் நீ தூங்கி எழும்போது உனக்கான அந்த அற்புதம் நிச்சயமாக உன் வாழ்க்கையை புரட்டி போடும். என் தங்கமே, நீ நிம்மதி வேண்டும் என்று ஆசைப்படுகின்றாய். அந்த நிம்மதியை உனக்கு தர வேண்டும் என்று நானும் ஆசைப்படுகிறேன். பேராசைகளை நான் நிச்சயமாக தேவையானதா தேவையில்லாததா என்று பகுத்து பார்த்து அதனை நான் பிரித்து பார்த்துதான் உனக்கு தேவை என்றால் மட்டும்தான் நான் செய்து கொடுப்பேன். என் தங்கமே, எந்த இடத்தில் பேசுகிறோம், எவ்வளவு பேசுகிறோம் என்பதில் முக்கியம் அல்ல. நீ என்ன பேசுகிறாய் என்பது மட்டும்தான் முக்கியம் என்பதை மறந்துவிடாதே. தேவையான இடத்தில் நீ தேவையானதை நீ சொல்ல வேண்டியது கட்டாயமாக பேசிவிட வேண்டும். என் குழந்தையே, இங்கே எல்லோரும் சிரித்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். நாம் தான் கவலையோடும் கண்ணீரோடும் இருக்கிறோம் என்று நினைத்து நீ கலங்கிக் கொண்டிருக்கிறாய். அவர்கள் எல்லோரும் கவலைகளை மறக்க கற்றுக்கொண்டார்கள். அதுபோல உன் வாழ்க்கையையும் உன்னால் மாற்றி அமைத்திட முடியும் என்பதை நினைவில் கொள். மற்றவர்கள் எப்படி அவர்கள் கவலைகளை சந்தோஷமாக மாற்றியிருக்கிறார்களோ அதுபோல நீ உன்னுடைய கவலைகளை எல்லாம் மறந்து உன் வாழ்க்கையில் நடக்கின்ற சிறு சிறு சந்தோஷங்களையும் உன் மனதில் வைத்து கொண்டு அதன் வழியே நீ நடந்து செல்வது நல்ல நிலைக்கு உன்னை கொண்டு செல்லும். உன் வராகியானவள் என் குழந்தையின் வாழ்க்கையில் நிச்சயமாக முழு சந்தோஷத்தையும் மன அமைதியையும் தந்துவிடுவேன் என்று உனக்கு இங்கே நல்ல வாக்குறுதியினை தருகிறேன். என் தங்கமே, உன்னுடைய சிந்தனை நிச்சயமாக நல்ல மாற்றத்தை உனக்கு கொண்டு வரும். உன்னுடைய செயலில் ஏற்படுகின்ற முயற்சி நிச்சயமாக உனக்கு நல்ல வாழ்க்கையை ஏற்படுத்தி தரும். வெற்றி இவை எல்லாம் காணும்போது அந்த வெற்றி உனக்கு பரிசாக கிடைக்கும் என்பதை நீ மறந்துவிடாதே. என் தங்கமே, உன்னுடைய துன்பகாலம் முடிந்து உன்னுடைய நல்ல காலம் ஆரம்பிக்கும் நேரம் நாளைய விடியல். உன் வராகி நிச்சயமாக உன்னை தேற்றுவேன்.
என் அன்பு பிள்ளைக்கு இந்த அம்மன் தாயின் அன்பும் ஆசீர்வாதமும் முழுமையாக கிடைக்கும். ஓம் அகிலாண்டேஸ்வரியே போற்றி, அகிலத்தை ஆள்பவளே போற்றி போற்றி.